அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வரக்கூடியது பொங்கல். தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தாலே எப்படிப்பட்டவங்களுக்கும் வழி பிறக்கும். விவசாயிகளுக்கும் சேர்த்து ஒரு நல்ல பொற்காலமாக அமையக்கூடியது இந்த தை மாதம். இந்த தை மாதம் என்னக்கூடிய அந்த பொங்கல் நன்னாள்ன்றது நம்முடைய இல்லத்தில் பல வளங்களையும் நலங்களையும் பெற்றுத்தரக்கூடியது. சூரிய பகவானுக்கு உரியது. அந்த சூரிய பகவானுடன் அவருடைய மனைவியாகப்பட்ட சாயாதேவியை வழிபாடு செய்யணும். இது எல்லாருக்கும் சூரிய பகவானை மட்டும்தான் தெரியும். ஆனா சாயாதேவின்னக்கூடிய அவருடைய மனைவியே தெரியாது. சாயா என்றால் நிழல். நம்முடைய நிழல் எப்படி நம்ம கூடயே தொடருமோ அதே மாதிரி சாயாதேவியை வழிபாடு செய்ய ஒருத்தவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க கூட அந்த அம்பாள் நிழலை போல தொடர்ந்து வருவாள். அது அப்படி உரிய அந்த தாயாரினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய நன்னாள். காலையில வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் நன்னாளில் நம்மெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு புத்தாடைகளை அணிவது பழக்கம். ஆனால் இந்த புத்தாடைகளை பொங்கல் அன்று மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு முடிச்சதுக்கப்புறம் புது வஸ்திரத்தை பூஜை அறையில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய வஸ்திரத்தை பூஜை அறையில் வைத்து அங்கே ஆத்மார்த்தமாக, அதாவது நம்ம மூதாதையர்களையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் எல்லா தெய்வத்தையும் வேண்டி அதில் கொஞ்சோண்டு மஞ்சளை தடவி அதனுடைய நுனியில, புது வஸ்திரத்தினுடைய நுனியில மஞ்சளை தடவி என்றென்றும், அதாவது வஸ்திரத்துக்கு குறை இருக்கக்கூடாது. ஏன்னா வஸ்திர தத்திரம்னு ஒன்று இருக்கு. சில பேருக்கெல்லாம் துணி வந்து கிழிய ஆரம்பிக்கும், தையல் விட ஆரம்பிக்கும், தீ பிடிக்க ஆரம்பிக்கும், ஏதோ ஒரு விதத்துல அந்த துணிகள் வந்து கிழிய ஆரம்பிக்கும், வஸ்திரங்களை வந்து எடுக்க முடியாம இருக்கும். ஏழ்மை நிலையில இருக்கும்போது சில விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வஸ்திர தத்திரங்கள் வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட தத்திரங்கள் நம்மளை அண்டாமல் இருக்கணும்னா வஸ்திரத்தை நன்னாளிலாவது ஒரு மஞ்சளை தடவி அங்கே ஆத்மார்த்தமாக பூஜை அறையில் வைத்து ஒரு தூப தீபத்தை காட்டி அந்த வஸ்திரத்தை அணு நம்ம அணிஞ்சுக்கணும். அணிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வெளியே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கௌரி நேரம்னு ஒன்று இருக்கும். ஏன்னா பொங்கல் வைக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. அதை கௌரி நேரமாக எடுத்து அந்த நேரத்தில் சூரிய பகவானுடைய அந்த கோலம் இருக்கு. அது உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூரிய பகவானையே நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அந்த சூரியன் எப்படி இருக்குமோ அந்த சூரியனை வரைந்து ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்து அதன் மீது மந்தாரலையை வைத்து சம்பா கோதுமை என்னக்கூடிய கோதுமையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க.
படி இருந்தால் சந்தோஷம், படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ண, ஒரு டெக்ஸா எடுத்து அந்த டெக்ஸா முழுக்க அப்படியே கோபுரமாக குவிச்சு அதை எடுத்து அந்த இலையில கொட்டிடணும். அதற்கு மேலே தாம்பூலம், வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு வைத்து தாம்பூலத்தை வைத்து வாழைப்பழத்தை வைத்து பழங்களை வைத்து சூரிய பகவானுக்கு படைக்கக்கூடிய காய்கறிகளை அதில் வைத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சூரிய வரவைகிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வச்சிடணும். இப்போ நம்மளுக்கு வந்து இட வசதி இருக்குன்னா சாணி மொழுகி அதில் அழகாக கோலங்கள் போட்டு அந்த இடத்துல பண்ணலாம். இட வசதி இல்லை அப்படின்றவங்க பிளாட்ல இருக்கிறவங்க கூட மாடியில் போய் பண்ண முடியும் தாராளமாக. அப்படி மாடியில் ஒரு மஞ்சளை தெளித்து இதை மாதிரி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில வீட்டுங்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கு. ஆனால் பொங்கலினுடைய முறைங்கிறது எதுன்னா சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் இது ரெண்டுமே விசேஷம். அப்போ ரெண்டு பானைகள் வைக்கணும். ரெண்டு பானைகள் வைக்கிறோம் அப்படின்னும் போது இப்போ என்ன பண்ணணும்னா கல்லை எடுத்து அடுக்கிட்டு அதில் சந்தன குங்குமங்கள் வைத்து அதற்கு மேல் பானைக்கு அலங்காரங்கள் செய்து மஞ்சளையும் இஞ்சியையும் அந்த பானையில கட்டி கரும்பால் பந்தல் போடணும். மூன்று கரும்புகளை முக்கோண வடிவில் ரெண்டு பக்கமும் வைத்து பானையை வைக்கணும். ஆனா இந்த பானைக்கு ரெண்டு பானைகளை வைக்கிறோம் போது அந்த இடத்துல ஹோமத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அத்தி, பலா, ஆலை, அரசு, புரசு, இது நாட்டு மருந்து கடையில கேட்டா சமத்து குச்சின்னு கேட்டாலே தருவாங்க. சவுக்கு வாங்காதீங்க, சமத்து குச்சின்னு கேளுங்க. அப்புறம் நூத்தி முப்பத்தெட்டு மூலிகை பைய நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல இதெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நேராக பூஜை அறைக்கு வந்து குற்று விளக்கு இருந்தால் குத்த விளக்கை பொருத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கை பொருத்தி முதல் நீங்கள் வணங்க வேண்டியது விநாயகர் பெருமான், அதுக்கப்புறமா மூதாதையர், அதுக்கப்புறம் எல்லா தெய்வம், அதுக்கப்புறம் குலதெய்வம், எல்லாத்தையும் வேண்டி நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த நாள் நல்ல பொன்னாளாக இருக்கணும். இந்த வருடம் முழுக்க எங்கள் குடும்பத்திற்கு மென்மேலும் வளர்ச்சிகளும் நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கணும்னு ஆத்மார்த்தமாக வேண்டி அங்கே இருந்து தூப தீபங்களை காட்டி அந்த கற்பூரத்தை இல்லத்திலிருந்து கொண்டு வரணும். வழிபாடு பண்ண அந்த கற்பூரத்தை கொண்டு வந்து இங்கே சமத்துகளை அடக்கி வச்சிருந்து அந்த அடுக்கி வச்ச சமத்துகளில் ரெண்டு கற்பூரத்தை வந்து அந்த கொண்டு வந்த கற்பூரத்தை போட்டு பொருத்திடணும். அதுக்கப்புறமா அந்த பானையில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அரை பானை த ஜலத்தை விடுறீங்கன்னா ஒரு ஒரு லிட்டரு பசும்பாலை, எது வெண்பொங்கலுக்குமா இருக்கட்டும் இல்லை சக்கரை பொங்கலுக்கா இருக்கட்டும், பசும்பாலை இருந்தால் பசும்பாலை, இல்லைன்னா கவர் பாலை ஊற்றி வச்சிருங்க. சங்கு கண்டிப்பாக சங்குநாதம் ரொம்ப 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 முக்கியம். அந்த சங்குநாதம் அவ்வளோ ஒரு அளப்பரிய தன்மையை கொடுக்கக்கூடியது, அதுவும் குறிப்பாக பொங்கல் அன்னைக்கு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பால் பொங்கி வரும். அந்த பொங்கி வரும்போது அந்த சங்கு நாதத்தை அந்த இடத்துல வந்து ஒலிக்கணும்.
கிராமத்துல பார்த்தீங்கன்னா குலவி கொட்டுவாங்க. அந்த குலவி கொட்டும் போது அதனுடைய தன்மை வந்து ரொம்ப அளப்பரிய தன்மை. நம்ம சங்குநாதம் சித்திரங்கள் முறையில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. சங்குநாதத்தை பண்ணி அதுக்கப்புறம் அரிசியை போட்டு பொங்கல்லாம் பண்ணிடுறீங்க. பொங்கல்லாம் பண்ணி தாமரை இலை இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த வெண்பொங்கலையும் சக்கரை பொங்கலையும் தாம்பாள தட்டில் தாமரை இலையை வைத்து சூரிய பகவானுக்கு சூரிய பதார்த்தத்தை சமைத்து இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஆதித்ய தேவா போற்றி சாயா தேவியே நமக அப்படின்னு சூரிய பகவானை பார்த்து வணங்கி நமக்கு தெரிந்த இப்போ சில இடத்துங்கள்ல சொந்த பந்தங்கள் ஒன்று சேர்ந்து பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அப்படி இல்லைன்னும் போது தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் ஒரு மந்தார இலை போட்டு சாப்பாடு கொடுக்கணும். இது வந்து விசேஷம். இந்த பொங்கல் நல்நாளில் நமக்கு வசதி இருக்கிறவங்க எல்லோருமே என்ன பண்ணுங்க, எத்தனையோ குழந்தைங்க அனாதை ஆசிரமத்திலையும் எத்தனையோ ஏழை குழந்தைங்க அதாவது வஸ்திரத்துக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடியவங்க இருக்கிறதுனால வசதி படைத்தோர் இந்த பொங்கல் நல்நாளில் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு வஸ்திரதானமும் முதியோருக்கு வந்து வஸ்திரதானமும் பண்றோம் அப்படின்னும் போது இந்த நேரத்துல பலாபலன் ரொம்ப அதிகங்க. காரணம், நார்மலா நீங்க செய்யக்கூடிய தானத்துக்கும் இந்த பொங்கல் போது பண்ணக்கூடிய தானத்திற்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த ஏழை எளியவங்களுக்கு கண்டிப்பாக தானங்கள் பண்ணுங்க. அதுவும் வஸ்திர தானங்கள் பண்ணுங்க. வீட்டுக்கு ஒரு பத்து பேரை அழைச்சி இந்த வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், இந்த சூரிய பதார்த்தத்தை ஒரு உணவாக கொடுங்க. இதனுடைய புண்ணியா பலன்கள் அதிகமாக வளர ஆரம்பிச்சிரும். அந்த சாயாதேவியினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நன்னாள் பொன்னால், இந்த நன்னாளை பயன்படுத்துங்க. இது வாழ்க்கையில வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும். நான் சொல்ற முறையில நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சகல பலங்களும் சகல நலங்களும் பெறும். ஜெய் ஸ்ரீராம்.